வாங்க Apoorvaa's Virundhukku.
இன்றைக்கி நம்ம மிக்சியில் மாவு அரைச்சி அருமையான ஆப்பம் தான் சாஃப்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், நல்லா எவ்வளோ நல்லா செவந்து அதே சமயத்தில் ஓரங்கள்லாம் நல்லா மொறு மொறு நடுவில் சாஃப்டாக அருமையான ஆப்பம் ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப சுலபமாக ஈஸியாகவே பண்ணிடலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஆப்பம் டிஃபனுக்கெல்லாம் மாவு பச்சரிசி எடுத்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ரேஷன் பச்சரிசி வச்சுருந்தீங்கன்னா அது கூட எடுத்துக்கலாம். அதே டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி, நம்ம பொன்னி அரிசின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதுதான் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலாக இட்லிக்கு ஊற வைக்கிற அரிசி கூட எடுத்துக்கலாம். ரேஷன் புழுங்கல் அரிசி வச்சுருந்தீங்கன்னா அது கூட எடுத்துக்கலாம். அதுக்கு உளுந்து பார்த்தீங்கன்னா கால் டம்ளருக்குமே குறைவாக, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் இருக்கும். குறைவாக தான் சேர்க்கணும். அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு தண்ணி போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஊற வைக்கும்போது இந்த மாதிரி நம்ம கழுவிட்டு தான் ஊற வைக்கணும். இப்போ கழுவிட்டு அது ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றி வச்சுருக்கேன். இது ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க, ஊறி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி உளுந்து எல்லாமே ஊற வச்சுருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் கிட்ட ஆகுது. இப்போ இது மிக்சி கப்பில் மாற்றிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா என்னோடய பெரிய ஜாருன்றதுனால ஃபுல்லாகவே நான் ஒரே டைம்லவே சேர்த்துட்டேன். அது கூடவே நம்ம எந்த டம்ளரால் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு மதியம் வடித்த சாதம், பச்சரிசி சாதம், புழுங்கலரிசி சாதம் எது வேணால் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கூட கொரகொரப்பு இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக மழை மழைன்னு வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெண்ணெய் மாதிரி மழை மழைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்சி கப் அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். நமக்கு ஆப்பம் கொஞ்சம் தண்ணி தான் மாவு கரைப்போம், நல்லா தண்ணியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கை போட்டு நல்லா கரைக்கும் போது மாவு புளிச்சு பொங்கி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு கொஞ்சம் தண்ணியாகவே இருக்குது பாருங்கள். தண்ணியாக இருந்துச்சுன்னா கூட பரவாயில்லை. இப்போ இதை நல்லா நம்ம கரைச்சிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு எட்டு மணி நேரம், பகலில் பண்ணுற மாதிரி தான் ஒரு எட்டு மணி நேரம் இருக்கிற அளவுக்கு நீங்கள் புளிக்க விட்டுக்கோங்க. இப்போ நான் நைட்டு அரைக்கிறதால இதை ஒரு ஓவர் நைட் நான் புளிக்க விட்டுக்க போகிறேன். அப்போ நல்லா நமக்கு புளிச்சு பொங்கி வரும். இப்போ இது நல்லா புளிச்சு வரட்டும். நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருந்ததுன்னா நமக்கு புளிச்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாவு கரைச்சி வச்சுருந்து காலையிலே ஆயிடுச்சு, நல்லாவே பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ மாவு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு பார்த்தீங்கன்னா மாவு கட்டியாக இருக்குது. இந்த அளவுக்கு நமக்கு கட்டியாக இருந்தால் ஆப்பம் ஊற்ற முடியாது. இப்போ கொஞ்சமாக வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணியாக மாவு கரைச்சிருக்கேன். ஆப்பம் ஊற்றுறதுக்கு தண்ணியாக இருந்ததுன்னா நமக்கு நல்லா வசதிப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா இண்டாலியம் கடை, இந்த கடை நம்மக்கிட்ட சேலுக்குமே இருக்குது. அந்த கடையில் தான் நான் எப்போவுமே ஆப்பம் செய்வேன். நம்மள ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். இது நைட்டே நம்ம சீசனிங் பண்ணி எடுத்து வச்சிடணும். அது ரொம்ப சிரமம் கிடையாது. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எந்த சைஸ்க்கு ஆப்பம் செய்ய போகிறோம் ஸ்ப்ரெட் பண்ண மாதிரி நல்லா காய வச்சு ஆற வச்சு வச்சுடுங்க நைட்டுக்கே.
நிலையத்தில் சப்பாத்தி உருட்டுற மனை, இடி உரல், தோசைக்கல், பொடி உள்ளது பொடி இல்லாதது எல்லாமே நம்ம சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அது கூடவே நம்ம ட்ரை ப்ளையில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரை ப்ளை கடாயுமே நம்ம சேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம், இதுவுமே கொண்டு வந்திருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா நல்லா ஆன்லைனில் விட நம்ம கம்மி விலையில தான் கொடுக்குறோம். நல்ல குவாலிட்டியான இருக்கும், அதே சமயத்தில் நல்லா ஹெவி வெயிட்டாகவும் இருக்கும். நீங்கள் இதை அடி பிடிக்காது. நீங்கள் இது கேஸ் அடுப்புலையும் சமைக்கலாம். சாண்ட்விச் பாட்டம் இருக்கிறதால நீங்கள் இதை இண்டக்ஷன் அடுப்புலையுமே வச்சு நீங்கள் சமைக்கலாம். உங்களுக்கு இண்டாலியம் கடாய் வேணுமோ இல்லை ட்ரைப்ளை கடாய் வேணுமோ எது வேணுமோ ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கி
கடாயில் இருந்த எண்ணெயை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு வெள்ளை காட்டன் துணி வச்சு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற எண்ணெயை தொடச்சிடுங்க. நமக்கு ஒரு நாலஞ்சு ஆப்பம் ஊற்றின பிறகு லேசாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். மறுபடியும் இந்த காட்டன் துணி வச்சு தேய்ச்சிட்டு நம்ம ஆப்பம் ஊற்றினோம்னா நல்லாவே வரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவை ஊற்றிட்டு நம்ம ரெகுலராக ஆப்பம் ஊற்றுற மாதிரி தான் அந்த கடாய் ஃபுல்லாக நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஆப்பம் நல்லா வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே ஓட்டை உழுது பாருங்கள். நம்ம எல்லாம் ஆப்ப சோடாவோ ஈனோவோ எதுவுமே சேர்க்கவே இல்லை. நல்லா நம்ம கிரைண்டரில் அரைச்சி புளிக்க வச்சோம்னா பாருங்கள் நல்லா ஓட்டை ஓட்டையாக வரும் பாருங்கள். அது மாதிரி நல்லா அருமையாக வந்திருக்கு. சிம்லேயே வச்சு வேக வைங்க. அப்போ தான் நமக்கு நல்லா வெந்துட்டு இந்த மாதிரி ஓரங்கள்லாம் மொறு மொறுன்னு தீஞ்சு போகாமல் அருமையாக. அதே சமயத்தில் பாருங்கள் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. நமக்கு நான்ஸ்டிக் கடாயில் சுட்டு எடுத்தோம்னா எப்படி ஆப்பம் ஒட்டாமல் வருமோ அதே மாதிரியே வந்திருக்கு பாருங்கள். நமக்கு நல்லா அருமையான சாஃப்டான ஆப்பம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் சுலபமாக மிக்சியில் இந்த மாதிரி ஆப்பம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.